இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 206உடன் நகுலவதி தில்லைதேவன். டென்மார்க் லண்டன் செய்திகள். அமெரிக்கா அரசாங்கம் பிரித்தானியாவுக்கு வரி விதிப்பு. இதனால் அதிர்ச்சியானது அரசாங்கம். 12/3 அன்று முதல் 25% வரி விதிப்பை அமுலுக்கு வந்திருக்கிறது. இரும்பு சார்ந்த பொருட்களுக்கு 25% வரி அறவிடப்படுகிறது என்று அமெரிக்கா கூறியிருக்கிறது. ஒரு வருட ஏற்றுமதி, இங்கிலாந்தின் ஒரு வருட ஏற்றுமதி, அதாவது இந்த இரும்பு சம்பந்தமான பொருட்கள் 350 மில்லியன் பவுன்கள் கிடைக்கிறதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமர் முடிவால் 10,000 பேர்கள் வேலை இழக்கும் வாய்ப்பு. NHS England அமைப்பை கலைக்கும் என அறிவித்துள்ளது. அடுத்த மாதம் 10,000 பணியாளர்கள் வேலை இழக்கும் வாய்ப்பாக உள்ளது என தமிழ் மெயில் செய்தி வெளியிட்டிருக்கிறது. பிரித்தானியாவில் நாடு கடத்தப்படுவதை விரைவாக்க புதிய சட்டம். பிரித்தானியாவில் புகலிட கோரிக்கையாளர்களையும் வெளிநாட்டு குற்றவாளிகளையும் நிகாரிக்கப்பட்டவர்களை நாடு கடத்துவதற்கு அதை கடுமையாக்கும் விதிகளை எதிர்கொள்ள அரசு தீவிர நடவடிக்கை எடுக்க இருக்கிறது. இதற்காக புதிய சட்டம் ஒன்று அமுலுக்கு வர திட்டமிடப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவில் குழந்தைகளுக்கான ஒரு தொண்டு நிறுவனம் நிதி திரட்டுவதற்காக சிறுவர் முதல் பெரியவர்கள் அதை இந்த நடைப்பயணத்தை தொடங்கி இருக்கிறார்கள். இதில் ஒரு 69 வயது முதியவர் ஒருவர் 1000 மைல்கள் நடைப்பயணத்தை முடித்திருக்கிறார். அதாவது 500 மைல்கள் சென்றும் 500 மைல்கள் பின்பு திரும்பியும் அவர் இந்த நடைப்பயிற்சியை சென்று முடித்திருக்கிறார். பிரித்தானியாவில் நடைபெறும் களவுகளில் 24வது ஆண்டில் 1808 நாய்கள் களவாடப்பட்டிருக்கிறது. இது பிரென்ஸ் வில்டோன்ற நாய் தான் 55 நாய்கள் களவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு நாயின் விலை 5000 பவுண்ட்ஸ்கள் பெறுமதியானது. இதுவரை 10 வருடங்களில் 23,430 நாய்கள் களவு போயுள்ளதாக புள்ளி விவரம் தெரிவித்திருக்கிறது.
பென்டகோ குரூப் நிறுவனத்தின் கடைகள் மூடப்பட இருக்கிறது. 850 பவுண்ட் சொப் கடைகள், அங்காடிகள் மூடப்பட இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த கடையில் ஒரு பவுன் வீதமாக பவுண்ட் ஷொப் என்ற கடையில் ஒரு பவுனுக்கான பொருட்கள் விற்பனையாகவும் விற்பனையினால் மக்கள் வாங்குவது குறைவாக இருப்பதனாலும் இன்சூரன்ஸ் பணம், பண உயர்வு இவற்றின் காரணமாக இந்த கடைகள் மூடப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சவுத்கோல் என்னும் இடத்தில் கத்தி குத்து நடைபெற்றிருக்கிறது. ஒரு மெக்டொனால்ட்ஸ் கடைக்கு உள்ளே சனிக்கிழமை அன்று சிறுவர்கள், 14 வயது சிறுவர்கள் கத்தி குத்து நடத்தியிருக்கிறார்கள். உடனடியாக போலீஸ் காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு அவர்களை கைது செய்து இப்போது கோர்ட்டுக்கு கொண்டு போக இருக்கிறார்கள். அதே போல கவுண்ட்ரி நகரிலும் ஒரு வீட்டில் கத்திக்குத்து சம்பவம் ஏற்பட்டது. அது 50 வயதுடையவர்கள், அதில் ஒருவர் மரணமடைந்திருக்கிறார். மற்றவரை போலீசார், அதாவது காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். பிரித்தானிய பொருளாதாரம் சரிவு. பிரித்தானிய பொருளாதாரம் உயர்வடையும் என்று நம்பியிருந்த வேளை 0.1 வீதத்தால் பொருத்த உற்பத்தி வீழ்ச்சி அடைந்திருப்பதாக புள்ளி விவரம் தெரிவித்திருக்கிறது. அதாவது தேசிய புள்ளி அலுவலகம் இதனை தெரிவித்திருக்கிறது. பிரித்தானிய அரச குடும்பம் பாரம்பரியத்துக்கு பெயர் போனது. ஆனால் அவர்கள் இப்போது அந்த பாரம்பரியத்தில் இருந்து விடுபட்டு கொண்டு வருவதாக பத்திரிகை ஒன்று தெரிவிக்கிறது. அதாவது சீட்வெல், காரில் வாகனத்தில் செல்லும் போது பட்டியை அணிந்து செல்ல வேண்டும். அவர்கள் அது அணிவதும் இல்லை. அவர்கள் புருவங்களை உயர்த்திய பழக்கமும் அவர்களுக்கு இருப்பதாக, மற்றது இவற்றையெல்லாம் இவர்கள் புறக்கணிப்பதாக இந்த பத்திரிகை வெளியிட்டிருப்பது. இதனால் அவர்களுடைய பழக்க வழக்கம், பாரம்பரிய பழக்க வழக்கத்திலிருந்து மீறுகிறார்கள் என்று தெரிய வந்திருக்கிறார். அதாவது இன்றைய தினம் 17/3/25 இங்கிலாந்தில் சென்ட் பேட்ரிக்ஸ் தினமாகும். இந்த பேட்ரிக்ஸ் தினம் அன்று இளவரசி வேல்ஸ் அவர்கள் தனியாக இதில் கலந்து கொண்டிருக்கிறார். லண்டன் வெலிங்டன் பராக்கில் நடந்த ஐரிஷ் காவலாளிகளுக்கு புனித பேட்ரிக்ஸ் தின அணிவகுப்பில் அவர்களுக்கு வீரர்களுக்கு பதக்கங்களை அணிந்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்.
டென்மார்க் செய்தி. டென்மார்க் அரசாங்கம் அமெரிக்கா அவர்களுக்கு முட்டையை அனுப்புவதற்கு வர்த்தகம் செய்வதற்கு தீர்மானித்திருக்கிறது. அமெரிக்காவில் பறவை காய்ச்சல் காரணமாக அங்கு பற்றாக்குறை, முட்டை பற்றாக்குறை இருப்பதனால் டென்மார்க் அரசாங்கம் இதனை ஏற்றுமதி செய்ய தீர்மானித்திருக்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளின் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவர் நகுலவதி தில்லைதேவன்.